வணக்கம் மாணவர்களே, பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டில் ஐந்தாவது கணக்கு. சரிங்களா? இப்போ முதல் ரெண்டு கணக்கு பார்த்தாச்சு. இப்போ மூன்றாவது கணக்கு. இந்த மூன்றாவது கணக்கு பார்க்கும்போது வகுத்தல் முறையை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம முதல் பயிற்சியில் செஞ்ச மாதிரி இந்த ரெண்டு பை ஏழுங்கிற விகிதமுறு எண்ணை எவ்வகை தசம விரிவை பெற்றிருப்பது பெற்றிருக்கிறது என்பதற்கு நம்ம நீள் வகுத்தலை பயன்படுத்தணும். சரிங்களா? இந்த மாதிரி வந்த நம்பரே திரும்ப திரும்ப வந்ததுன்னா அது முடிவுறா சுழல் தசம விரிவை பெற்றிருக்குன்னு நம்ம சொன்னோம். ஆனால் இந்த கணக்கில் நீள் வகுத்தல் முறையை பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? பயன்படுத்தாமல் ரெண்டு கணக்கு ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்த மூணாவது கணக்கு பார்த்தீங்கன்னா கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மூணாவது கணக்கு அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த கலப்பு பின்னத்தை நம்ம தகா பின்னமாக மாற்றிக்கணும். சரிங்களா? எங்கே தகா பின்னம் மாற்றுங்க. முப்பத்தி அஞ்சை நாலு தடவை பெருக்கணும் அப்படின்னா நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பது ஒம்பதை கூட்டினா நூற்றி நாற்பத்தி ஒன்பது டிவைடட் பை முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? சரி, இப்போது இந்த கொடுக்கப்பட்ட விகிதமுறு எண்ணானது முடிவுறு தசம விரிவை பெற்றிருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு ஒரு விதி இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அந்த விதியானது பி பை கியூ என்ற விகிதமுறு எண்ணை நம்ம B by two power M into five power N என்ற வடிவில் எழுதிட்டோம் அப்படின்னா அது முடிவுறு தசம விரிவை பெற்றிருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்லாமல் பகுதியில் ரெண்டு அஞ்சுன்னு தவிர்த்து வேற எந்த ஒரு பகா எண்ணும் காரணியாக வந்தால் அந்த எண் முடிவுறா சுழல் தசம விரிவை பெற்றிருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? சரி, அதே சமயத்தில் இந்த விதியானது பகுதியில் ரெண்டுங்கிற காரணி மட்டும் வரலாம், அல்லது ஐந்துங்கிற காரணி மட்டும் வரலாம், அல்லது இந்த ரெண்டு சேர்ந்து வரலாம். சரிங்களா? இது தவிர்த்து வேற எந்த ஒரு பகா எண்ணும் வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா அது முடிவுறா சுழல் தசம விரிவை பெற்றிருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? சரி, இப்போ கொடுக்கப்பட்ட அந்த நூற்றி நாற்பத்தி ஒம்பது டிவைடட் பை முப்பத்தஞ்சு எழுதிக்கோங்க. இதை வெட்டு கொடுக்க முடிஞ்சால் வெட்டு கொடுக்கலாம், இதை வெட்டு கொடுக்க முடியாது. சரிங்களா? அதனால் இப்போ நூற்றி நாற்பத்தி ஒன்பதை அப்படியே வச்சுக்கோங்க. டிவைடட் பை முப்பத்தி அஞ்சை நம்ம காரணிப்படுத்தணும். சரிங்களா? அப்போது காரணிப்படுத்துறதுக்கு நம்ம பார்த்தாலே சொல்ல தெரியும். இதை பார்த்த உடனே சொல்லிடலாம் இல்லையா? ஐஏழு முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? அஞ்சு இன்ட்டு ஏழு. இப்போ இந்த கணக்கை பாருங்க, நூற்றி நாற்பத்தி ஒம்பது டிவைடட் பை அஞ்சு பெருக்கல் ஏழுன்னு இருக்கு. ஆனால் விதி என்ன சொல்லுது? ரெண்டும் அஞ்சும் தான் இருக்கணும்னு சொல்லுது. இங்கே அஞ்சு இருக்கு, ரெண்டை காணோம். இந்த அஞ்சும் ரெண்டும் தவிர்த்து வேற எந்த பகா எண்ணும் பகுதியில் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காரணியாக வந்துச்சுன்னா அது முடிவுறா சுழல் தசம விரிவு பெற்றுக்குன்னு தானே அர்த்தம். அவ்வளோதான். எழுதிக்கோங்க. எனவே இந்த கலப்பு பின்னம் நாலு ஒன்பது பை முப்பத்தைந்து என்பது முடிவுறா சுழல் தசம விரிவை பெற்றிருக்கும். சரிங்களா? இங்கே வந்து ஐந்தும் ரெண்டும் இருக்க வேண்டிய இடத்துல ஐந்தும் ஏழுங்கிற ஒரு பகா எண் வந்திருக்கிறதுனால, பகா காரணி இருக்கிறதுனால இந்த கொடுக்கப்பட்ட விகிதமுறு எண்ணானது முடிவுறா சுழல் தசம விரிவை பெற்றிருக்கும். சரிங்களா? சரி, இதை அப்படியே எழுதிக்கோங்க. அடுத்த கணக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.